Oh my God.
வாரம் வாரம் வாரம்.
இங்க வாங்க, இது முன்னுக்கு இருங்க.
Oh, sorry, sorry, sorry.
ரெடியா? கொளுத்தவா?
இந்த குள்ளா கலட்டி போட்டு.
முடிய பிச்சு வச்சு.
அதுக்கு கற்பூரம் போட்டிருக்கா?
ஓ.
மூன்று தரம் சுத்தி போட்டு சரி கொஞ்சம்
நீங்க லேசா கொளுத்தி காம்பாடியை கொளுத்தி அதில் வைக்கணும்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஓகே அப்போ ஓகே வச்சிருக்கிறேன் வச்சிருக்கிறேன். வருத்தப்படுங்க.
இதன்படி
அதில் லைட்டர் இருக்கு.
அது
எல்லாரும்
தம்பி வாடா.
I can't see.
சிறப்பிக்க வந்திருக்கின்ற விருந்தினர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்று நாங்கள் இந்த தைப்பொங்கல் விழாவை, அதாவது வந்து தமிழர் மரபு திங்கள், திங்கள் என்று மாதத்துக்கு ஒரு பேர், மாதத்தை மரபு சொல்லால சொல்வது திங்கள் என்று. இந்த தமிழர் மரபு திங்கள் என்று இப்பொழுது எல்லா இடமும் இதை நாங்கள் தமிழர் எங்கே எங்கே வாழ்கிறோமோ அங்கெல்லாம் கொண்டாடி கொண்டு வருகிறோம். ஏனென்றால் மரபு எங்களுடைய முன்னோர்கள் வழி வழி வழியாக செய்ததுதான் மரபு. மரபு என்றால் என்ன என்றெல்லாம் அங்கே இதெல்லாம் கேட்கினேன். கேட்டால் இந்த இளையோர்களுக்கு அது சரியாக அது இந்த பொருள் சொல்ல தெரியுதில்லை. மரபு என்பது வழி வழியாக பின்பற்றப்பட்டு வருகின்ற நல்ல விடயங்கள். எது எந்த நல்ல விடயத்தை நாங்கள் எங்களுடைய முன்னோர்கள் மரபு முன்னோர்கள் மரபு ரீதியாக என்றால் வழி வழியாக செய்தார்களோ அதை நாங்கள் செய்கிறது. இது ஒரு இயற்கைக்கு நாங்கள் செய்கின்ற ஒரு வழிபாடு, சூரியனுக்காக நாங்கள் செய்கின்றது. ஏனென்றால் வெளிச்சத்தை தருவது சூரியன், மழையை தருவது சூரியன், வெப்பத்தை தருவது சூரியன், வெயிலை தருவது சூரியன். இந்த சூரியனுடைய இயற்கைக்கு வழிபடுற இந்த வழிபாடு இந்த தமிழரால் தான் அது கொண்டாடப்படுது. இல்லாமல் உலகில் எந்த இனத்தாலும் இந்த இயற்கை வழிபாடு கொண்டாடப்பட இல்லை. நாங்கள் தான் இந்த தமிழர் தான் இது எங்கள் ஊரில் மரபு வழியாக கொண்டாடினார்கள். அது இனிமே வருகின்ற இளஞ்சந்ததியினரும் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இயற்கையை தான் வழிபடுறோம். இங்கே சாதி மத குல எந்த விதமான வேறுபாடும் இன்றி எங்களுக்கு வெப்பத்தை தந்த அதாவது த பயிர்கள் வளர்றதுக்கும் உணவு உற்பத்தி செய்வதற்குமாக இந்த வெளிச்சத்தை வெப்பத்தை மழையை தருகின்ற இயற்கையை சூரியனை வழிபடுறதுக்காக நாங்கள் செய்கிறது தான். அதை இப்போ என்ன செய்யணும்னா மரபு வழிபாடு, மரபு pongal என்று சொல்லி மரபுண்டா எங்களுடைய முன்னோர்கள் வழி வழியாக செய்த நல்ல விடயங்கள் மரபு விடயங்கள் என்று சொல்லப்படும். அது வழி வழியாக செய்த நல்ல விஷயத்தை நாங்கள் அது எங்களுடைய இனிமேல் வருகின்ற இளஞ்சந்ததியினருக்கும் அதை எடுத்து காட்ட வேணும். அதை நாங்கள் அவர்களும் பின்பற்ற செய்ய வேண்டும் என்றதற்காகத்தான் நாங்கள் இதை செய்து காட்டி அவர்களுக்கு pongal என்று பாடத்திட்டத்தில் இருக்குது. தைப்பொங்கல் ஒரு பாடமாக எட்டாம் வகுப்பு பாடத்தில் tamil கற்பிக்கிற நாங்களுக்கு பாடத்திலேயே இருக்குது. இருந்தாலும் அது எவ்வாறு செய்யப்படுகின்றது என்பதை காட்டுவதற்காகத்தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ காலம் தொடக்கம் இவ்வளோ நேரம் காலமையில் இப்போ ரெண்டு நாட்களாக இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த குளிர் கண்ணாடி ஏன் செய்யணும்டா பிள்ளைகள் இது எவ்வாறு pongal என்ன பானை pongal புக்கை என்று காட்டலாம், படத்தில் காட்டலாம். எதுவும் செயல்முறை மனத்தில் பதிகிறது போல பதியாதுன்றதற்காகத்தான் நாங்கள் இதை காட்டுறோம். அதோட இதை பார்க்குற புற இனத்தவர்களும் பா பார்க்குற வேற்றுமொழியாக்கள் புற இனத்தவர்களும் பார்ப்பார்கள், சொல்லுவார்கள், பார் அவங்க தங்களோட ம தமிழர் தங்களோட மரபுல தங்களோட பண்பாடு கலாச்சாரம் பழக்க வழக்கத்தை எங்கே போனாலும் அவர்கள் பின்பற்றுகிறார்கள், அதை கடைப்பிடிக்கிறார்கள் என்பது அது அதாலே எங்களுக்கு ஒரு தமிழர் இனத்துக்கு ஒரு மதிப்பு இருக்குது. அவ என்ன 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 என்னத்தை இப்போ எங்கே எந்த படத்தில் வாழ்ந்தாலும் என்னத்தை செய்தாலும் அவர்கள் தங்களுடைய கலாச்சார பண்பாடு பழக்க வழக்கங்களை அவர்கள் கைவிடார்கள், அவர்கள் அதை பின்பற்றுகிறார்கள் என்று சொல்லிக்க அந்த இனம் வேறு மாற்று இனங்கள் எல்லாம் இந்த tamil இனத்தை பார்த்து எல்லாரும் ஒரு மதிப்பு தருவார்கள் என்பதற்காகவும், மற்றது இந்த இளையோரும் இதை இயற்கையை வழிபடுகிறோம், நாங்கள் இந்த இயற்கைக்கு நன்றி செலுத்துகிறோம் என்றதை நாங்கள் இளையோருக்கு கொண்டு செல்கிற முகமாகவும் தான் நாங்கள் இதை செய் இந்த தைப்பொங்கலை கொண்டாடுகிறோம். தைப்பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டு pongal. மாடுகள் அந்த காலத்தில் விவசாயத்துக்கு மாடுகள் தான் பயன்பட்டது. மாட்டின் எரு பயன்பட்டது, மாடு பாலை தந்தது, மாடு வண்டியில் இழுக்க உதவிச்சுது, எரியத்தை உதவிச்சுது. அது ஏன் இப்போ ஆண்கள் உழைக்கிறதையே நாங்கள் ஒரு மாடு போல உழைக்கிறான்னு, மாடு போல உழைக்கிறான்னா அந்த உழைப்பில திறமும் மா உடைவிடாமல் உழைக்கிறதுக்கும் மாட்டை ஒரு உதாரணமாக கொள்வது. அது அந்த காலத்தில் காளி அடக்கிற வீரனுக்கு தான் பெண்ணை கொடுத்தார்கள். வீரம், ஆண்களுடைய வீரத்தை எடுத்து காட்டுறது மாடு. அந்த மாட்டை காளி அடக்கினா தான் அவருக்கு பொம்பளை கொடுக்கும். அப்படியான காளி அடக்கி வடலில் பனையில் ஏறி அதெல்லாம் செய்த அப்புறம் தான் அவருக்கு பொம்பளை. இப்போ ஒரு இடையில ஒரு காலத்தில் பொம்பளை மலிஞ்சு போச்சு. இப்போ ஒரு காலத்தில் பொம்பளையே இல்லை. அப்படியான ஒரு காலம் இப்போ வந்திருக்கு. அப்போ முந்தின காலத்தில் எங்களோட காலத்தில் ஆண்களுடைய வீரத்தை குறிக்கிறதுக்கும் இந்த மா மாடு உதாரணமாக இருந்தது. அதெல்லாம் காளை அடக்கிறது, அதனுடைய தான் இந்த மாட்டு பொங்கலையும் கொண்டாடுறது. அதை விட இப்போ பல காணும் pongal அது இதுன்னு இதில் நாங்கள் உங்களை எல்லாம் காண்றோம், சந்தோஷமாக இன்றைக்கு கழிக்கிறோம். pongal போன கிழமை முடிஞ்சாலும் இந்த மாதம் முழுவதும் மரபு திங்கள் என்றது, திங்கள் என்றது மாதத்தை குறிக்கின்ற இன்னொரு சொல்லு மீனிங், மாதத்துக்கு இருக்கிற ஒரு மீனிங் தான் அந்த திங்கள் என்பது. திங்களண்டா திங்கக்கிழமை, திங்களண்டா சந்திரன், திங்களண்டா இன்னொரு மாதம், அந்த மாதத்தை குறிக்கிற பேர். அதனுடைய தான் இந்த மாதம் முழுவதும் நாங்கள் இந்த தைப்பொங்கலை கொண்டாடலாம். அடுத்த நாள் தைப்பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டுப் pongal. மாட்டுப் பொங்கல்ண்டா மாடு அந்த நாளையில் விவசாயத்துக்கு உதவிச்சுது. இப்போ இங்கே அந்த மாடுன்னு கேட்டால் உங்களோட வீரத்தை, ஆண்களுடைய வீரத்துக்கு சான்றாக விளங்கினது மாடு. அந்த அந்த மாடு உழைப்பு இப்போ உழைக்கிறீங்களே, இப்போ இப்போ வீரத்தை சட்டி தரது போட்டாலும் மாடு போல உழைக்கிறா ரெண்டு சொல்லி சொன்னால் உழைப்பு, ஓயாத உழைப்பு உழைக்கிறதுக்கும் அந்த மாடு உதாரணமாக கொள்ளப்படுகிறது. பொங்கலுக்கு முதல் நாள் போகி பண்டிகை, போகி பொங்கல்னு சொல்கிறோம். அது வீட்டில் இருக்கிற நாங்கள் ஊர்கள் ஏண்டா ஒன்றையும் எறிய மாட்டோம். எல்லாம் அடுக்கி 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 செப்பு செப்பு அதை இதை புத்தகங்களை வீட்டில் போனீங்க டின்கள் எல்லாம் வச்சுருப்போம். அதில் தேவையில்லாத எல்லாத்தையும் அகற்றுறது, அதான் போக்குறது, போகிறது போகி. அது போகி பொங்கல்னு சொல்லி பொங்கலுக்கு முதல் நாள். பின் அது மட்டுமல்லாமல் எல்லாம் வீட்டில் இருக்கிற பாத்திரங்கள் ஃபர்னிச்சர்கள் எல்லாம் எடுத்து வெளியில் கொண்டு போட்டு எல்லாம் கழுவி எல்லாம் போக்குறது. அதனுடைய அது போகி பொங்கல்னு சொல்லப்படும். வந்து தாய்ப்பொங்கல், அது சூரியனுக்காக நன்றி செலுத்துகின்ற ஒரு நாள். இயற்கைக்கு நாங்கள் வழிபாடு செய்கிற எந்த சாதி மதம் இனம் குலம் ஒன்றும் ஒரு வேறுபாடும் இல்லை. அடுத்தது அடுத்த நாள் மாட்டுப் pongal. அதை விட ஒரு தரி ஒரு தரி கண்டு இப்போ எல்லாம் சாப்பிட போகிறோம். எல்லாரும் கலந்து இருந்து சாப்பிட்றத காணும் பொங்கல்னு சொல்லி சொல்லுகிறார்கள். இப்போ இன்னும் பல பல பொங்கல்கள் எல்லாம் இருக்க இருக்க வரும். அப்போ நாங்கள் என்ன செய்தாலும் இந்த பொங்கலை செய்து காட்டினா தான் பிள்ளைகளுக்கு pongal என்றது ஒரு மனதில் பதியும் என்றதுக்காக நாங்கள் செய்திருக்கிறோம்.
அடுப்பால தூக்குங்க.
எனவே இந்த பொங்கலுக்காக பல சிரமப்பட்டு இந்த பொங்கலுக்காக உழைத்த உங்கள் அனைவருக்கும், இந்த பொங்கலுக்காக வந்து சிறப்பித்த அன்பான உள்ளங்கள் உங்கள் எல்லாருக்கும் எனது எங்களது பாடசாலை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களோட பாடசாலையும் இப்படி சிறந்து பொங்கி வழிய வேண்டும் என்பதுதான், சிறந்து விளங்கும் விளங்க வேண்டும் என்பது எனது ஆசை. அதை உங்களுக்கு கூறி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி.
மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. உண்டோ அடைக்கும் தான் ஆர்வலர் புன்கணீர் பூசல் எறும். எல்லாத்துக்கும் வணக்கம். நான் பேச போறது திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அனைவருக்கும் வணக்கம். நான் திருக்குறள் சொல்ல போறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
One, two, three.
இழுகள் இழுகள் ஏழுகள் எந்த பக்கம்? Who is winning? Who is winning? அந்த பக்கம், இந்த பக்கமா? ஐயோ, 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 என்ற கடவுள். ஐயோ, விழுந்தழுப்புறாங்க. ஐயோ. ஐயோ.